ஆண்டவர் வார்த்தைக்கு நாம் கடந்து செல்வோம். சங்கீதம் 9ஆம் சங்கீதத்தில் 10ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். இந்த மாத வாக்குத்தத்தமாக சங்கீதம் 9 10ஆம் வசனம்.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள்.
எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். ஆமென். இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்கிறாரு, அவர் நம் வாழ்க்கையில் கைவிடாத தேவனாக வெளிப்பட போகிறார். God who never forsakes us. Psalm 9 verse 10. இந்த சங்கீதத்தில் ஒரு அருமையான வார்த்தை வருகிறது. உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பியிருப்பார்கள். இன்னைக்கு உலகத்தில் மனுஷன் பல காரியங்களை நம்புகிறான். மனிதர்களை நம்புகிறான். இவங்க எனக்கு உதவி செய்வாங்க நம்புகிறான். சில நேரத்தில் வேலை செய்கிற அந்த உத்தியோக ஸ்தலத்தில் அந்த அதிகாரியை நம்புகிறான். அரசாங்கத்தில் முக்கியமானவர்களை நம்புகிறான். இவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, இவங்க செய்வாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு நாள் மாறி போயிடும். சில நேரத்தில் செய்ய முடியும், சில நேரத்தில் அவங்க செய்ய முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அந்த தேவனுடைய பிள்ளைகளாய் நம்முடைய நம்பிக்கை யார் மேலே இருக்கிறது என்பதுதான் அவசியம். நம்முடைய நம்பிக்கை நம் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் மேலே இருக்க வேண்டும். அவர் மேலே இருக்கணும். அதுதான் இங்கே சங்கீதக்காரர் சொல்கிறார். அவர் சொல்கிற ஒரு காரியம், உம்முடைய நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். பழைய ஏற்பாட்டில் தேவன் தம்முடைய நாமத்தை முதல் முதலாக யெகோவா என்கிற நாமத்தை மோசேக்கு தான் வெளிப்படுத்தினார். நான் அதற்கு முன்பாக ஆபிரகாம் விசுவாசிக்கிறவர்களின் தகப்பன் அழைக்கப்பட்டாலும் அவருக்கு அந்த யெகோவா என்கிற நாமம் வெளிப்படுத்தப்படவில்லை. யாத்திரா 3ஆம் அதிகாரத்தில் மோசேக்கு தான் முதலாவதாக யெகோவா என்கிற நாமத்தை வெளிப்படுத்துகிறார். யெகோவா என்கிற நாமத்தினுடைய அர்த்தம் என்னவென்றால், தன்னில் தானே ஜீவன் உள்ளவர், தன்னில் தானே போதுமானவர். யெகோவா என்கிற நாமத்தினுடைய அர்த்தம் தன்னில் தானே ஜீவன் உள்ளவர், தன்னில் தானே போதுமானவர். அப்படின்னா இப்போ மற்றதெல்லாம் உயிர் வாழ்கிறதுக்கு காற்று அவசியம், தண்ணீர் அவசியம், சாப்பாடு அவசியம். ஆவிகள் கூட சிருஷ்டிக்கப்பட்டவைகள், தூதர்களாக இருக்கட்டும், எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டவைகள் தான். ஆனால் தேவனை ஒருவரும் சிருஷ்டித்ததில்லை. அவர் யாரையும் சார்ந்து இருப்பதே கிடையாது. அவர் தன்னில் தான் ஜீவனுள்ளவராயிருக்கிறார், தன்னில் தான் போதுமானவராக இருக்கிறார். அப்படின்னா அவருக்கு எந்த தேவையுமே இல்லை. அவர் தனக்கு தேவையான அனைத்தையும் தனக்குள்ளே வைத்திருக்கிறவராய் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு உன்னத நாமம் தான் யெகோவா என்கிற நாமம். இயேசு கிறிஸ்து என்று புதிய ஏற்பாட்டிலே அவர் வெளிப்பட்டார். இயேசு கிறிஸ்து என்றால், இயேசு என்றால் அந்த யெகோவா என்னை ரட்சிக்கிறவர் என்று அர்த்தம். இப்போ இந்த இடத்துல நம்ம வாசிக்கிற ஒரு வாக்கியம், உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பியிருப்பார்கள். இப்போ அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள்னா என்ன? பாருங்க, நாமம், பெயர், நேம் என்பது அவருடைய சுபாவத்தை குறிக்கிறது. அவருடைய சுபாவத்தை குறிக்கிறது. இப்போ தான் பார்த்தோம், யெகோவா என்றால் அவர் தன்னில் தான் ஜீவன் உள்ளவர், தன்னில் தான் போதுமானவர். இப்படி சொல்லலாம், சிம்பிளாக சொல்லணும்னா, என் தேவன் யார் என்பதை நான் அறிந்திருப்பேன் என்றால் நான் அவரை நம்புவேன். ஹல்லேலூயா. உம்முடைய நாமத்தை அறிந்தவர்கள், அந்த வாக்கியத்தை எல்லாரும் சொல்லுங்க, உமது நாமத்தை உம்மை நம்பியிருப்பார்கள். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் யார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஒரு நிச்சயம் வேணும். என் தேவன் நல்லவர், எனக்கு நன்மை செய்வார். என் தேவன் சர்வ வல்லவர், அவர் என்னை விடுவிப்பார். என் தேவன் போதுமானவர், அவர் என் தேவையை சந்திப்பார். என் தேவன் பரிகாரி, அவர் என்னை சுகமாக்குவார். என் தேவன் எனக்கு வெளிச்சமாயிருக்கிறார், அவர் எனக்கு பாதையை காட்டுவார். அப்போ அந்த ஒரு அஷூரன்ஸ், நிச்சயம் நமக்கு தேவை. அந்த நிச்சயம் நமக்கு தேவை.
இதை மற்றவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. எவ்வளோதான் சொல்லி கொடுத்தாலும் பாருங்க, இந்த கடையில் நல்ல ஸ்வீட்டு டேஸ்டான ஸ்வீட் இருக்குன்னு சொன்னாலும் அதை அவங்க வாங்கி சாப்பிடும்போது அது அவங்களுக்குள்ளார ஒரு உறுதி வந்துடுது. எஸ், அப்போ அவங்க சொல்கிறாங்க. அது மாதிரி தான் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அதனால்தான் ஆண்டவரோட நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட உறவு அவசியமாக இருக்கிறது. அந்த தனிப்பட்ட உறவு, இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக நாம் மாறி ஒவ்வொரு நாளும் நாம் அவரோடு நேரத்தை ஒதுக்கி வேதத்தை வாசித்து ஜெபித்து ஒவ்வொரு காரியத்திலும் அவரை நோக்கி பார்த்து, நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க, நீங்கள் என்னை வழி நடத்துங்க அப்படின்னு அவருக்கு பிரியமானதை நம்ம செய்யும்போது அந்த உறவு பலனடைகிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் ஆண்டவர் நம்மோட பேசும்போது நாம் அவரை பிரியப்படுத்துவதனால் அவர் நம்மோடு இடைப்படும் போது உண்டாகிற விளைவுதான் அவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா. அப்போ சூழ்நிலைகள் சில நேரத்தில் எதிர்மறையாக வந்தால் கூட, ஒரு பிரச்சனையே வருது, ஒரு தேவை வருகிறது, ஒரு சஞ்சலமான சூழ்நிலை வருது, எதிர்த்து வந்தால் கூட அந்த நேரத்தில் நம்ம ஆரம்பத்தில் ஒரு கலக்கம் மாதிரி வந்தால் கூட நமக்கு உள்ளார இருக்கிற ஆவியானவர் என்ன செய்வார்னா நமக்கு நினைப்படுத்துவார், உன் தேவன் உனக்கு போதுமானவர், உன் தேவன் இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை விடுவிப்பார், உன் தேவன் உன்னோடு இருக்கிறார், நீ கலங்காதே. ஹல்லேலூயா. எத்தனை தடவை அது மாதிரி ஒரு உறுதிப்பாடை ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறார். ஆமே. ஆமாம். சாயினால்தான் நமக்கு அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப் வித் காட் ஆராதிக்கிற நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா, இங்கே ஆராதனை நடந்து கொண்டிருக்கும்போது நாம் கர்த்தரை ஆராதிக்கும்போது உள்ளத்தில் இருந்து ஆண்டவரோட நம்ம ஐக்கியப்படுகிற ஒரு அனுபவமாக, ஒரு நேரமாக அது இருக்கிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நாம் தேவனோடு ஐக்கியப்படும் போது உண்டாகிற விளைவு தான் அவர் யார் என்பதை நாம் ஆணித்தரமாய் அறிந்து கொள்ளுகிறோம். அப்போ என்ன வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன சூழ்நிலை வந்தாலும், எவ்வளோ பெரிய தேவை வந்தாலும், மலை போன்ற ஒரு கஷ்டம் வந்தாலும் நமக்கு தெரியும், என் தேவன் யார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
வேதத்தில் அதை தான் நம்ம நிறைய பேர் கர்த்தர் யார் என்பதை அறிந்திருந்தார்கள். சாதரக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். அது மாத்திரம் இல்லை, அவங்க ஒரு ஸ்டெப் ஹையாகவே போயிட்டாங்க. தப்பு வைக்காமல் போனால் கூட நாங்கள் வணங்க மாட்டோம். ஏன்னா அப்படி தப்பு வைக்கலன்னா கூட அதுக்கு ஒரு காரணம் வச்சிருப்பார். அந்த காரணம் மேலானதாக இருக்கும். என்ன ஒரு உறுதி பாரு. தாவீது சொல்லவே தேவையில்லை. இந்த சங்கீதத்தில் கூட தேவன் யார் என்பதை அவர் பல வசனங்களிலே சொல்லுகிறார் பாருங்க. சங்கீதம் 9:7 வசனம், கர்த்தர் யார் என்பதை அறிந்திருக்கிறார்.
கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார், தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார்.
இப்போ இங்கே என்ன சொல்கிறாரு? கர்த்தர் என்றென்றைக்கும். எனக்கு முன்னாடி ஆடுற பிரச்சனை சத்துருவெல்லாம் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இல்லாமல் போயிடுவான். என் தேவன் என்றென்றைக்கும் என்னோடு இருப்பார். அவர் சரியாக நியாய தீர்ப்பு கொடுப்பார். அவர் தீர்ப்பு கொடுத்தா என்ன பெரிய கோர்ட்டாக இருந்தாலும் அந்த கோர்ட்டு அந்த தீர்ப்புக்கு ஒத்து போகவே வேண்டும், எதிர்த்து நிற்க முடியாது. அடுத்தது 9ஆம் வசனத்தில் பாருங்க.
சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர்.
பார்த்தீங்களா? தேவன் எப்படிப்பட்டவரா? நெருக்கப்படுகிற காலத்தில் தஞ்சம், சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலம். தேவன் யார் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஹல்லேலூயா. 13ஆம் வசனத்தில் தேவனை பற்றி இன்னொரு வார்த்தையை சொல்கிறார்.
மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே.
போதும் நீங்கள் அப்புறம் முழுசாக வாசிச்சு பாருங்க. மரண வாசல்களில் இருந்து, அதாவது லாஸ்ட் மினிட்டுக்கு போயிட்டா கூட, லாஸ்ட் செகண்டுக்கு போயிட்டா கூட, அங்கே இருந்தும் என்னை தூக்கி விட என் தேவன் வல்லவராயிருக்கிறார். இது உண்மை, இது உண்மை. ஸோ இப்படி நாம் தேவன் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கு இதனால தான் வேதத்தை நம்ம வாசிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த சங்கீதத்தில் இன்னும் நிறைய வசனங்கள் அதில் இருக்குது. இப்போ இதெல்லாம் வாசிக்கும்போது நமக்குள்ளார ஒரு பிரகாசம் உண்டாகும். ஓ, தேவன் இப்படிப்பட்டவர், நான் நம்புகிற தேவன் இப்படிப்பட்டவர், இதெல்லாம் எனக்கு செய்வார், இதையெல்லாம் நான் அவரிடத்திலிருந்து எதிர்பார்த்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். அப்போ ஒரு விசுவாசம் நமக்குள்ளே வரும். அதனால தான் சொல்கிறார், உம் நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பி இருப்பார்கள். சங்கீதம் 22 5ஆம் வசனத்தை வாசிப்போம்.
உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள்.
4லிருந்தே வாசிப்போம். 4, 5. Psalm 22 4 and 5.
எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள்.
ஆமென் சொல்லுங்க. இந்த சங்கீதம் இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனமான சங்கீதம். ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிக்குதுன்னா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை. ஸோ ஒரு சூழ்நிலை சங்கீதக்காரனுக்கு கைவிடப்பட்ட மாதிரி, மனுஷர்லாம் கைவிட்டாங்க, மருத்துவர் கைவிட்டாங்க, இவங்க கைவிட்டாங்க, அப்படி மாதிரி ஒரு நிலை. அப்போ ஆண்டவரை நீங்களும் என்ன கைவிட்டீங்களா அப்படி மாதிரி ஒரு எண்ணம் வருது. உடனே அவர் அதோட அவிசுவாசமாக தொடர்ந்து பேசலை, திரும்பி பார்க்குறார். அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள், யூதா ஜனங்கள், தேவ ஜனங்கள் கடந்த காலங்களில் போராட்டமான சூழ்நிலையை போனப்ப 4ஆம் வசனத்தில் அவர் சொல்கிற மாதிரி, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வச்சாங்க, ஏன்னா நீர் யார் என்பதை அவர்கள் அறிந்தார்கள், நம்பிக்கை வைத்தார்கள். நம்பின அவர்களை நீர் என்ன செய்தீர்? ஹல்லேலூயா. நம்புனாங்கன்னா அவங்கள விடுவிக்கிற தேவன். உலகத்தில் நம்பிக்கையை மோசடி செஞ்சுறவங்க இருக்காங்க, நம்பிக்கை துரோகம் செய்கிறவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் என் தேவன் நம்பினவர்களை விடுவிக்கிறவராயிருக்கிறார். அப்போ அதை யோசிச்சு பார்க்குறாரு, எப்படியெல்லாம் 20 லட்சம் 30 லட்சம் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுவிக்கிறாரு, பாலைவனத்தில் போஷிக்கிறாரு, கானான் தேசத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறாரு. நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். அது மாத்திரம் இல்லை, 5ஆம் வசனத்தில் என்ன சொல்கிறார்? உம்மை நம்பி உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள்.
ஸோ அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ரெண்டாவது காரியம். முதலாவது, அவர் யார் என்பதை அறியும் போது நமக்குள்ளே நம்பிக்கை உண்டாகிறது. அந்த கஷ்டமான சூழ்நிலையில் கூட ஒரு விசுவாசம் நமக்குள்ளார உண்டாகும். ஏன்? அவர் என் தேவன் இப்படியெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிச்சார். கடந்த வாரத்தில், கடந்த மாசத்தில், கடந்த வருஷத்தில், கடந்த காலங்களில் என்னையும் விடுவித்தார் அப்படின்ன உடனே நமக்கு விசுவாசம். இப்போ நிச்சயமாக இன்னைக்கு விடுவிப்பார். விசுவாசம் வந்த உடனே நாம் சும்மா இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணுமா? அவரை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாது இருந்தார்கள். ஹல்லேலூயா. அதுதான் சங்கீதம் 9:10 நம்ம வாசித்தோம். என்ன வாசித்தோம்? ஆதலா கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதே இல்லை. ஸோ அந்த சூழ்நிலையில நாம் அடுத்தது செய்ய வேண்டிய காரியம், விசுவாசம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும், அவரை தேட வேண்டும். சோர்ந்து போயிடக்கூடாது. இந்த மாதத்தில் ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், நான் யார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, என்னை நோக்கி நீ கூப்பிட வேண்டும், செபிக்கணும். ஆண்டவரே, நீர் என் விடுதலை நாயகர், எனக்கு விடுதலையை தாரும். நீர் எனக்காக யுத்தம் செய்கிறவர், இந்த சூழ்நிலையில் யுத்தம் செய்யுங்க. நீர் எனக்காக பாதை காட்டுகிறவர், இந்த சூழ்நிலையில் பாதை காட்டுங்க. நாம் நோக்கி கூப்பிட வேண்டும். 2 நாளாகும் ஒரே ஒரு சம்பவத்தை நம்ம வாசித்து முடிப்போம். 2 நாளாகும் 13 அதிகாரத்தில் ஒரு யுத்தம். அந்த யுத்தத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யூதா ஜனங்களுக்கும் யுத்தம். யூதா என்பது தாவீதின் பிள்ளைகள். மற்ற 10 கோத்திரத்தை யெரொபெயாம் என்கிற ராஜா அவன் ஆட்சி செய்கிறான். அவன் என்ன செய்கிறான்னா, விக்கிரக கன்றுகள் 2 கன்றுக்குட்டியெல்லாம் செஞ்சு இஸ்ரவேல் ஜனங்களை வழி தப்பி போக பண்ணுறான். அவன் சண்டைக்கு வர்றான். இந்த அபியா என்கிற தாவீதின் வம்சத்தில் ஒரு ராஜா சண்டைக்கு வரும்போது இந்த அபியாவுக்கு இருந்த பெரிய விசுவாசம், நீங்கள் வீட்டில் போய் 1ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் 15ஆம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிச்சு பாருங்கள். 2 நாளாகமம் 2 Chronicles 13:1-5. இந்த அபியா அவனுடைய விசுவாசம் யாரின் மேல் இருக்கிறது என்பதை அவன் அறிக்கை செய்கிறான். அவன் சொல்கிறான் 10ஆம் வசனத்தில், எங்களுக்கோ, வாசிங்க,
எங்களுக்கோ கர்த்தரே தேவன், நாங்கள் அவரை விட்டு விலகவில்லை.
போதும். இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு? எங்களுக்கோ கர்த்தர் தான் தேவன். ஏன்னா யெரொபெயாம் என்ன பண்ணுறான்? விக்கிரக வணக்கத்துக்கு போயிடுறான். இவர் சொல்கிறாரு, நாங்கள் கர்த்தரை விட்டு விலகவில்லை. கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஆசாரியர்கள் ஆரோனின் குமாரரும் பணிவிடை செய்கிறவர்கள் லேவியருமாமே. நாங்கள் ஒழுங்காக சபை ஐக்கியத்தில் இருக்கிறோம், நாங்கள் தேவ ஜனங்கள் ஐக்கியத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது பேசிக்கிட்டே இருக்கிறார். அந்த யுத்த களத்தில் பேசிக்கிட்டே இருக்கிறார். பேசும்போது யாராவது சண்டை போடுவாங்களா? பேசிக்கிட்டே இவர் பேசி முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆனால் அந்த யெரொபெயாம் தந்திரமாக என்ன செய்கிறான்னா, பின்வழியாக சேனைகளை அனுப்பி திடீரென்று தாக்குகிறான். எதிர்பாராத ஒரு நேரத்தில், எதிர்பாராத ஒரு விதத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுறான். பாருங்க, பிசாசு நினைக்கலாம், சத்துரு நினைக்கலாம், நான் உன்னை தந்திரமாக கவுத்துருவேன், நான் இந்த மகன் என்ன செய்வேன், தேவ பிள்ளைய தந்திரமாக சாச்சிருவேன் நினைக்கலாம். அப்படி வந்து அவங்க தாக்குறாங்க. இந்த யூதா ஜனங்கள் என்ன செய்கிறதுன்னே அவங்களுக்கு தெரியல. அவங்க ஒரே ஒரு காரியம்தான் செய்கிறாங்க. வாசிங்க, 13ஆம் 14ஆம் வசனத்தை 15ஆம் வசனத்தை வாசிப்போம்.
யூதா ஜனங்கள் திரும்பி பார்க்கிற போது முன்னும் பின்னும் யுத்தம் நடக்கிறதைக் கண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆசாரியர்கள் பூரிகைகளை முழக்கினார்கள். யூதா மனுஷர் ஆர்ப்பரித்தார்கள். யூதா மனுஷர் ஆர்ப்பரிக்கிற போது தேவன் யெரொபெயாமையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அபியாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறிய அடித்தார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எப்படி பாருங்க, இவங்க என்ன செஞ்சாங்களாம்? சண்டை போட்டாங்கன்னு சொல்லலை. இந்த யூதா மனுஷர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஏன்னா வசனம் என்ன சொல்லுது? முன்னும் பின்னும் யுத்தம் நடக்கிறதை கண்டு. முன்னாடி பார்த்தாலும் பிரச்சனை, பின்னாடி பார்த்தாலும் பிரச்சனை, யுத்தம். பாருங்க, எல்லா சைடும் நெருக்கடி வந்திருக்கலாம், எல்லா பாதையும் க்ளோஸ் ஆன மாதிரி இருக்கலாம். ஆனால் பரலோக வாசல் திறக்கப்பட்டதாக இருக்கிறார். ஏன்னா இவங்க கர்த்தரை சார்ந்து கொண்டு ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறாங்களா, நடந்ததுன்னா அங்கிருந்து ஆண்டவரே இறங்கி வந்துட்டார். இந்த மாதம் உங்களுக்காக ஆண்டவரே இறங்கி வருவார். அவரே வந்து யுத்தம் செய்வார். கலங்காதீங்க. அப்போ அதனுடைய ரிசல்ட் என்னன்னா, திடீர்னு இவங்களுக்கு 4 லட்சம் பேர் தான், அவங்களுக்கு பெரிய எண்ணிக்கை அந்த எதிரிகளுக்கு. ஆனால் வசனம் பின்னாடி சொல்லுது, இஸ்ரவேலிலே தெரிந்து கொள்ளப்பட்ட 5 லட்சம் பேர் வெட்டுண்டு விழுந்தார்கள். எவ்வளோ பெரிய சத்துருவாக இருக்கலாம், கர்த்தர் இறங்கி வரும்போது அவன் முறியடிக்கப்படுவது நிச்சயமாயிருக்கிறது. ஆனால் இதிலிருந்து நமக்கு இருக்கிற டேக்கவே என்னன்னா, முக்கியமான விஷயம், அந்த யுத்தத்தின் மத்தியிலே கர்த்தரை சார்ந்து கொண்டு அவரை நோக்கி கூப்பிட்டார்கள். அந்த நேரத்தில் கூப்பிடணும், அந்த நேரத்தில் ஜெபிக்கணும். ஆண்டவரே, இயேசுவே, ஆண்டவரே எனக்கு வழியை திறங்க, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க. அந்த ரிசல்ட் பாருங்க, 18ஆம் வசனத்தில் வாசிப்போம்.
அப்படியே இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்திலே தாழ்த்தப்பட்டார்கள். யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள்.
ஆமென் சொல்லுங்க. சத்துரு தாழ்த்தப்படுவார், கர்த்தர் உங்களை மேற்கொள்ள செய்வார். எதனால? கர்த்தரை என் தேவன் யார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன், நான் அவரை சார்ந்து கொள்ளுகிறேன், அவரை நோக்கி கூப்பிடுகிறேன். சத்துருவை தாழ்த்தி போடுவார், என்னை மேற்கொள்ள செய்வார். அதுக்கப்புறம் அந்த யெரொபெயான்றவன் நிறைய சாதனைகளை சாதித்தவன். கர்த்தர் தான் அவனை தெரிந்து கொண்டார். ஆனால் பின்வாங்கி போயிட்டான் பிற்காலத்தில். ஆனால் அந்த சத்துரு 20ஆம் வசனம் சொல்லுது, அப்புறம் அபியாவின் நாட்களிலே யெரொபெயாம் பலம் கொள்ள மாட்டாதே போய் கர்த்தர் அவனை அடித்ததினால் மரணம் அடைந்தான். என்ன பெரிய வார்த்தை பாருங்க. நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டீங்கன்னா, நீங்கள் கர்த்தரை நோக்கி அந்த யுத்தத்தின் நேரத்தில் கூப்பிட்டீங்கன்னா, உங்கள் சத்ருவின் மேல் அவர் ஜெயம் கொடுக்கறது மாத்திரம் அல்ல, திரும்ப அந்த பிரச்சனை எழும்பவே முடியாதபடிக்கு நிரந்தர விடுதலையை தருகிறவராயிருக்கிறார். இந்த மாதத்தில் கர்த்தர் அதை நமக்கு செய்வாராக. சங்கீதம் 9:10 எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசித்து ஜெபிக்கலாம். Psalm 9 verse 10. அதில் நீர் அப்படின்னு கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். இப்போ நம்ம எப்படி வாசிக்க போகிறோம்னா, கர்த்தாவே உம்மை தேடுகிற என்னை நீர் கைவிடுகிறதில்லை, உமது நாமத்தை நான் அறிந்திருக்கிறேன், உம்மை நம்பியிருப்பேன், உம்மையே நம்பியிருப்பேன். வாசிக்கலாமா? கர்த்தாவே உம்மை தேடுகிற என்னை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்திருக்கிற நான் உம்மையே நம்பியிருப்பேன். ஆமென். எழும்பி நிற்கலாம், செபிக்கலாம், திருவிருந்துக்கும் ஆயத்தப்படுவோம், செபிப்போம். கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான மே மாதத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்து தியானிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திர ராஜா. எங்களுக்கு நீர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீர் யார் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதத்தில் அதிகமாக நீர் எப்படிப்பட்டவர், என்னவெல்லாம் எங்களுக்கு செய்திருக்கிறீர் என்பதை நாங்கள் அதிகமாய் தியானிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு நேரத்திலும் ஓடோடி வந்து எங்களுக்கு உதவி செய்கிற தேவன், உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த மாதத்திலே நீர் குறுக்கிடுவீராக. உம்மை நோக்கி கூப்பிடுகிற அந்த யுத்த நேரத்தில் ஆண்டு ஒருவேளை இந்த காலங்களில் கடந்து சென்று கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் மத்தியிலே அன்றைக்கு அபியாவுக்காக இறங்கி வந்தவர் ஆண்டவரே, சத்துருவை தாழ்த்த செய்வீராக, உம்முடைய பிள்ளைகளை மேற்கொள்ள செய்வீராக. மீண்டும் எழும்பவே முடியாத ஒரு நிரந்தர தோல்வியை எதிரிக்கு தந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நிரந்தர விடுதலையை தருவீராக. எங்கள் தேவன் எங்களை கைவிடவே மாட்டீர் ஆண்டவரே. கைவிடாத தேவனாய் இருக்கிறீர், கைவிடாத தேவனாய் இருக்கிறீர், கைவிடாத கன்மலையாய் இருக்கிறீர். இம்மட்டு நீர் நடத்தினீர், இனி நீ செய்ய போறதுக்காய் நன்றி. இந்த மாதத்துல நீர் எங்கள் கரத்தை பிடித்து கொள்ளுகிறதற்காக நன்றி. எங்களை கரம் பிடித்து நடத்துகிறதற்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து இந்த திருவிருந்தை நாங்கள் பங்கு கொள்ளும்போது ஒவ்வொருவரையும் நாங்கள் எங்களை பரிசுத்தப்படுத்தி கொள்ளுகிறோம். பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. தேவ பக்தியோடு இதை அனுசரிக்க கர்த்தருடைய ஆவியான கிருபை செய்வீராக. சுத்திகரித்து ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. ஆண்டவர் திருவிருந்து அனுசரிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆண்டவரே சரீரமும் இரத்தமும் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு பலத்த கிரியை செய்வதாக. நீ செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.